உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கூட இருக்க பார்த்தீங்கன்னா Common Man MURUGESAN RTI சட்ட விழிப்புணர்வு பல வகையில் வீடியோக்கள் மூலமாகவும் வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகள் மூலமாகவும் பலருக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய, அரசே அரசின் சட்டத்தை கொண்டு போய் சேர்க்காத போது ஒரு தனி மனிதராக இருந்து பலருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சகோதரர் Common Man MURUGESAN தான் நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார். மகிழ்ச்சி.
அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கடந்த டிசம்பர் மாதம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆணை பிறப்பித்தாங்க. இந்த ஆணை வந்து யாருக்கு சந்தோஷமாக இருக்குதோ இல்லையோ, பல RTI ஆர்வலருக்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி, அதே நேரத்தில் அரசு அலுவலருக்கு வருத்தம் தரக்கூடிய செய்தி, சரிங்களா?
வருத்தம்.
சொல்லுங்கள் சார், எதுக்காக யார் இந்த மனுதாரர், எதுக்காக அரசாங்க உயர்நீதிமன்றத்தை தேடி போனார், உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அதில்?
ரொம்ப சிறப்பான கேள்வி இது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அரசு அலுவலர்கள் என்பவர்கள் ஒரு மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய ஒரு சேவகர்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் ஏற்றுக்கிறது கிடையாது.
மக்களின் சேவகர்கள் தான்.
அவங்க அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓ, நீ என்ன அப்படி கேவலமாக பேசுவியா, நான் உனக்கு கீழாளா அப்படி
ஆமாம், அதுலேயும் குறிப்பாக வந்து சிற்றரசர்கள் போல் வந்து செயல்படக்கூடிய நிறைய அலுவலர்களை நம்மளால் பார்க்க முடியும்.
சரி. கிளார்க்கே கலெக்டர் மாதிரி பேசுகிற ஆள் வந்து
எஸ், அந்த மாதிரி வந்து இருக்குது. மக்களை வந்து ஒரு சாமானியனாக கூட மதிக்காத மனநிலை உள்ள அலுவலர்களாக நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு சாட்டையடியாக வந்து ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை தான் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன பர்பஸுக்காண்டி தொடுக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து காளிப்பிரியன் அப்படின்னு ஒரு நீர்வளத்துறை உதவி பொறியாளருடைய
பணியில் சேர்ந்தது.
பணி பதிவேடு சம்பந்தமான தகவல்கள், அவருடைய சொத்து விவரங்கள், அவருடைய கடன் சம்பந்தமான தகவல்களை RTI மூலம் கேட்கிறாரு. அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிற போது அப்பீல் அத்தாரிட்டி, அதாவது ஃபஸ்ட் அப்பீல் போகிறாரு. ஃபஸ்ட் அப்பீல்லையும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிற போது ஆணையம் போகிறாரு. ஆணையம் கொடுத்த உத்தரவுலையும் கூட சாட்டிஸ்ஃபை இல்லை.
ஆணையம் வந்து என்ன உத்தரவு தர்றாங்க கேட்கல,
ஆணையம் என்ன உத்தரவு தர்றாங்க அப்படிங்கிறத நம்ம தேடி படித்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த வழக்கு எண்ணை போட்டு அந்த இணையதளத்தில் போய் தேடி பார்த்தா அந்த ஜட்ஜ்மெண்ட்டே காணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ரெண்டு பேருமே தேடணும்.
கிடைக்க இந்த வீடியோ போடுறதுக்காகவே நம்ம தேடி பார்த்தோம், அது அப்போட கிடைக்கல,
நீங்களும் தேடணும், நானும் தேடினேன். தம்பி ஒருத்தன் இருக்கேன் ரூம்னு சொல்லிட்டு அந்த கவர்னர் மாளிகையை கலாய்ட் பண்ணிட்டு வந்தேன். அவனுக்கு அனுப்பி தம்பி தேடி ஏறா அப்படின்னா, அண்ணே தேடி சொல்லுங்க அப்படிங்கிறான்.
அவரை தேடியே கிடைக்கல.
ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை போட்டு தேடி பார்க்குறோம், அந்த நம்பரை போட்டு. ஏன்னா உயர்நீதிமன்றம் போட்ட ஆணையில் அந்த வழக்கை என்ன மேற்கோள் காட்டிட்டாங்க, இந்த வழக்கு எண்ணின் அடிப்படையில் தகவல் ஆணையம் வழங்கின இந்த உத்தரவுன்னு சொல்லியிருக்காங்க.
உத்தரவு
ஆகவே அந்த வழக்கு எண்ணை நம்ம மேற்கோள் காட்டி தேடும்போது தகவல் ஆணையத்தில் இந்த ஜட்ஜ்மெண்ட் காணோம்.
காணும்.
ஆக்சுவலி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா,
இவர் என்ன கேட்டிருக்காரு, ஆணையர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் நாங்கள் தேடணும்.
ஆமாம்,
ஆனால் கடைசியில் நாங்களே பத்திரிகை செய்திகளை வச்சு தான் நம்மளே தெரிஞ்சுக்கக்கூடிய சொல்லிடுறது.
இல்லை அதில் பத்திரிகை செய்திங்கிறத விட நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் வந்திருக்கக்கூடிய தகவலையும் நம்ம பெட்டிஷனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார்
அவர் 6/1 நான் போனேன், எனக்கு சரியாக பதில் இல்லை.
இல்லை
19/1 போனேன், அப்பவும் பதில் இல்லை. ஆணையம் போனேன், ஆணையம் உத்தரவு போட்டு எனக்கு இந்த சொத்தை கொடுங்க, சொத்து மதிப்பு பணிப்பதிவோட சம்மந்தமான தகவலை கொடுங்கன்னு ஆணையர் உத்தரவு போடல.
ஆகவே வந்து இந்த ஆணையை ரத்து பண்ணிட்டு எனக்கு வந்து அவருடைய சொத்து மதிப்பு சம்மந்தமாக, பணிப்பதிவேடு சம்மந்தமாக நான் கேட்ட தகவல்களை எனக்கு பெற்றுத்தர சொல்லி உயர்நீதிமன்றம் ஆணை போடணும்னு சொல்லி தான் அந்த வழக்கையே பொதுநல வழக்காக திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணுறாங்க.
பொதுநல வழக்காக பதிவு பண்ணியிருக்கிறது.
ஆல்ரெடி அந்த வழக்கு வந்து நீதியரசர் CV Karthikeyan முன்பு விசாரணைக்கு வருது. இப்போ டிசம்பர் வந்து 20ஆம் தேதி வந்த வழக்கு. அது ரொம்ப அற்புதமான ஒரு வழக்குன்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு 13 பாயிண்ட்டை மேற்கோள் காட்டி CV Karthikeyan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிவு 8(1)J கீழே தனிநபர் தகவல்களை வழங்கக்கூடாது, தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட ஒரு பொதுநல நோக்கத்திற்காக ஒருத்தர் வந்து கேட்கிறார் அப்படின்னா அதை தாமாக முன் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு அலுவலர் என்பவர் ஒரு தனி நபருக்கு, தனியார் நிறுவனம் கிடையாது. அவர் மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பொதுவான நபர், பொது நபராகவே கருதப்படுகிறார்.
பொது நபராகவே கருதப்படுறார். பணியில் சேர்ந்த உடனே
மக்கள் முன்பதாக ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த நபராக அவர் இருக்க வேண்டும்.
அவர் எந்த துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரி என்று வரும்போது பொதுவானவராகவே கருதப்படுகிறார்.
அதில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பொதுமக்களுக்கு பொதுவானவர்.
பொதுவானவர்,
அவர் பணியில் எப்போ சேர்ந்தார், அவருக்கு எப்போ சம்பளம் வழங்கப்பட்டது, அவரோட சம்பள உயர்வு வழங்கியிருந்தால் எப்போ சம்பள உயர்வு வழங்கினா, அவர் எப்போ ஓய்வு பண்ண போகிறாரு, அவர் லீவ் எடுத்தாரா, அவரோட சொத்து மதிப்பு என்ன இருக்குது, அவருடைய கடன் என்ன இருக்குது, இது எல்லாமே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மக்களுடைய சொத்து அவர். ஏன்னா மக்கள் தான் வரி பணம் கொடுக்குறாங்க.
மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெறுபவர்
ஆமாம், அதனால மக்கள் வந்து அவருடைய தகவலை கேட்பதற்கு தடையேதும் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயத்தை நீதியரசர் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோக்கம் பொதுவானதாக இருக்க வேண்டும். அந்த அரசு அலுவலருடைய தகவலை ஒரு மனுதாரர் கேட்குறாருன்னா அந்த நோக்கம் சரியானதாக இருக்க வேண்டும். அதை வந்து ஆய்வு செய்து பொதுத்தகவல் அலுவலர் நீங்கள் பதில் வழங்கலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்கார்.
அவர் மேற்கொள்ள. இதில் என்னென்னா, தகவலின் உரிமை சட்டத்திலேயே ஒரு குறிப்பு, ஒரு வரி உண்டு. அது ஒரு சில தகவல் வந்து இந்த தகவலை வழங்கினால் பின்னாடி பிரச்சனைகள் எதுவும் வராது என்று கருதும் பட்சத்தில் பொதுநலனாக
ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி ஆணையர் சொல்லியிருக்காரு. சாரி, எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி நீதியரசர் சொல்கிறாரு. அதில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, தண்டனை விவரங்களை நீங்கள் தர வேண்டாம்.
தர வேண்டாம். ஏன்னா அது வந்து மன உளைச்சலும் குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகளை உருவாக்கும், மன ரீதியாக
அவர் என்ன தண்டனை வாங்கியிருக்காரு அப்படின்னு அவரோட ஃபேமிலிக்கோ மற்ற நண்பர்களுக்கோ தெரிய வரும் பட்சத்தில் அவரை பற்றின அந்த சமூகத்தின் பார்வை, குடும்பத்தின் பார்வை வித்தியாசப்படும் அப்படின்னு அது கொடுக்க வேண்டாம்.
குடும்பம் வித்தியாசம் வரும்ன்றதுக்காக அந்த தகவலை வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது ஏற்புடையாக இருக்கும்.
தண்டனை விவரங்களை நீங்கள் கொடுக்க வேண்டாம், அது வந்து
ஆனால் அதற்கும் நீங்கள் சரியான காரணத்தை கூறும் பட்சத்தில் நீங்கள் பெற்றுக்கலாம், உண்மையான காரணத்தில்.
பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப அற்புதமான தீர்ப்பு. ஒரு 11 பாயிண்ட்டுகளை இந்த மாதிரி மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு அலுவலருடைய தகவல்களை ஒரு சாமானியன் கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு பக்கம் நம்மளுக்கு ஒரு வலிமையான கருத்து நீதி பேராணை இருந்தாலும் கூட, ஒரு மனிதாபமுள்ள மனசாட்சி உள்ள மனிதனாக நம்ம ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டிய கடமையாக இருக்கிறது.
கண்டிப்பாக
என்னென்னா, நல்ல தீர்ப்பு கிடைச்சிருச்சான், இனி வந்து
இதுதான் சாக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு எல்லாருக்கும் இது வந்து
எல்லா அரசு அலுவலர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கவும் கூடாது.
ஆளாக்கக்கூடாது.
அது சரியானதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அலுவலர் லஞ்சம் வாங்குறாரு, அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு, ரொம்ப மோசமான பிஹேவியர் அவருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராள பொதுமக்களுக்கு பெரிய இடைஞ்சல் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு நபர் இருந்தால்
பெரிய இருக்காது, தாராளமாக பயன்படுத்தலாம், தாராளமாக நீங்கள் முன்னெடுக்கலாம்.
கண்டிப்பாக
அதே நேரத்தில் நம்மக்கிட்ட காசு வாங்க மாட்டேன்றாரு, நம்ம சொன்னால் செய்ய மாட்டேறாரு, இவரை எப்படியாச்சும் லாக் பண்ண அந்த எண்ணத்தில் மட்டும் செல்ல வேண்டாம்.
இல்லை ஒரு நேர்மையான அதிகாரிக்கும் இந்த பிரச்சனை வருங்க.
வரும், அவங்கள தான் அதிகமாக சோதிப்பானுங்க அவனுங்க.
டாமினேட் பண்ணுவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் காசு கொடுத்து ஏதாவது வாங்க போவான், ஒன்றும் இல்லைப்பா நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் நேர்மையாக இருப்பேன்னு சொல்லும்போது இரு ஓ சொத்து மதிப்பு நான் என்ன கேட்குறேன்னு அவர் நேர்மையாக இருக்கிறவர்கிட்ட சொத்து மதிப்பெல்லாம் கேட்டால் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
கேட்குறேன்னு சொல்லி அவர் மன உளைச்சல்
வேறு என்ன அவங்களாம் ஈஸியாக தந்துடுவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
தந்துடக்கூடாது. அந்த மாதிரி ஆட்கள்லாம் தந்துடுவாங்க. அவங்களாம் வந்து இழுத்தடிக்க போகிறது இல்லை.
இன்னொரு விஷயம் இதில் நடக்குதுன்னா, ஒரு அரசு அலுவலருக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இருப்பாங்க, அவங்களுக்கு பாத பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு ஏதோ வண்டி நிப்பாட்டுற பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும்.
ஏதோ ஒரு மனஸ்தாபம், குடும்ப மனஸ்தாபங்களோ சொந்த இதுவான இருக்காது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கூட இன்றைக்கி டைவர்ஸ் வாங்கிட்டு தனித்தனி அரசு அலுவலர் இருக்காங்க.
அந்த வழக்குகளும் நிறைய இருக்குது.
ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம தம்பி கலாம் கார்த்திகேயன் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் பகிர்ந்து கொண்டார்.
சமீபத்தில் நடந்தது
என்னென்னா, ஒருத்தவங்க வந்து அரசு பள்ளியில் ஆசிரியர் இருக்காங்க, அவருடைய கணவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடாகி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சப்போ இப்போ மோட்டிவேஷன் கிரியேட் ஆகுது. என்னென்னா, அந்த மனைவி இருக்கிறவங்கள அவங்க தன்னுடைய கணவருக்கு என்னென்ன சோர்ஸ்லாம் கிடைக்குது,
பெனிஃபிட்க்கு அரசாங்கம் வழங்குகிறது, அதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கும் பங்கு வேணுன்றக்காக
நான் சொத்து மதிப்பை என்னுடைய கணவர் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நான் கேட்கணும், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்களாம்.
ஊதியப்படி எவ்வளோ, பயன்படி எவ்வளோ, ஊதியம் எவ்வளோ, வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் தராங்க, ஏன்னா அதில் இவங்களுக்கும் பங்கு கேட்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக
ஏன்னா ஒரு ஜீவனாம்சம் கேட்கலாம், அதில் வந்து இழப்பீடு கேட்கலாம், ஏதோ ஒன்று சம்திங் கேட்குறதுக்கு அது ஒரு யூஸாக இருக்கும் பாருங்க. அப்பா தம்பி சொன்னார், ஏன்னா இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுன்னு சொன்னேன். உண்மை அதுதான். நீங்கள் நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா அவன் சொன்னதுன்னா, இவங்க 90 ரூபாய்க்கு 90,000க்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மனசாட்சி இல்லாத ஒரு செயல்.
ஒரு செயல்பாடு
இந்த மாதிரி நோக்கத்திற்கெல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தாதீர்கள். பயன்படுத்துவது உங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் நீங்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள்னு நான் சொல்றேன்.
வேண்டாம், எதிரானவர்கள்.
உண்மை தானே சார்?
இந்திய குடிமக்களுக்குன்னு ஒரு கடமைகள் இருக்குது, அதை மீறுவது போல் இதை செயல்படுகிறீங்க.
கடமை இருக்கு கண்டிப்பாக, நிச்சயமாக. இதனால் இப்போ நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய அரசு அலுவலர் இருக்காங்க. ஏன் நம்மளுக்கு இன்றைக்கும் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, நம்ம தராசின் ரெண்டு பக்கங்களாக செயல்படும். ஒன்று, பொதுமக்களுக்கு ஏற்படுகிற குறைகளை நாம் 50% பேசினாலும் நல்ல அலுவலர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க, அவங்களுக்காகவும் நல்ல நோக்கம்.
அவங்களே ஊக்குவிக்கணும், அவங்களே ஊக்குவிக்கணும், அவங்களே காப்பாற்றணும்.
நிச்சயம்,
அவங்களோட ஊக்கம் கொடுக்க கொடுக்க தான் அந்த பார்த்து இன்னும் பல அதிகாரிகள் மாறுவார்கள்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
சரிங்களா?
நான் திருவண்ணாமலை வகுப்புக்கு போயிருக்கும்போது அங்கே ஒருத்தர் என்னோடய செல்ஃபோனை வாங்கி, சார் நீங்கள் போங்க சார், நான் உங்களை வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் நான் மேடையில் ஏறி நான் பேசி முடித்து நான் இறங்குற வரைக்கும் நான் எந்த பக்கம் போனாலும் ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தார். கடைசியில் நான் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி நான் விசாரிக்கும் போது அவர் மறைமுகம் சொன்னார், சார் நான் ஒரு அரசு அலுவலர் சார்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா நம்ம மேலே இவ்வளோ ஒரு அபிப்பிராயம் இருக்காங்களா அப்படின்னா, உண்மையிலே நல்ல விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள், அதற்காக நான் பின்புலத்திலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
முன்னெடுக்கணும். அதாவது அந்த பணி நேரம் இல்லாமல் மீதி நேரத்தில், பணி நேரத்தில் தான் அவர் ஒரு அரசு ஊழியர். பணி நேரம் போக அவரும் ஒரு சாமானிய மனிதர் தான்.
கண்டிப்பாக எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும்.
அவருக்கும் மனசில் நல்ல எண்ணங்கள்லாம் இருக்க தான் செய்யும்.
ஆகவே லஞ்சம் வாங்குறவங்க, ஊழலில் திளைத்து போனவர்களுக்கு எதிராக இந்த சட்டங்களை நாம் பயன்படுத்துவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் மேற்கூறிய இந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணங்களுக்கு அந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு சின்ன குளறுபடி இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக சொல்ல நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக தெளிவு. ஏன்னா இப்போ நீங்கள் நாங்கள் சொன்னதில் போய் ஆன்லைனில் போய் தேடி என்னடா பேர் வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகும். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு நாங்கள் ஒரு கலாய் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து வச்சு.
இல்லை, இதுக்கு 2 நாள் வந்து நம்ம சேலம் கார்த்தி அவங்கள சார்ந்த டீம் வந்து 2 நாள் எடுத்துக்கிட்டாங்க. 2 நாள் எடுத்துக்கிட்டு ஏன்னா அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஏன்னா அந்த அளவுக்கு குளறுபடிகள் நிறைய இருக்குது அந்த ஆன்லைனில்.
இதை பற்றி பேசும்போது இந்த தீர்ப்பு தானா என்னங்கிறது ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆகவே வந்து நம்ம சேலம் கார்த்தி வந்து 2 தீர்ப்பை நம்மளுக்கு அனுப்பிவிட்டார். அப்போ நம்ம ரெண்டையும் ரெண்டையும் அனுப்பிவிட்டார்.
தமிழ் வடிவம், ஆங்கில வடிவம் இரண்டையுமே கொடுத்துருக்காங்க.
நம்ம ரெண்டையும் பார்க்கும்போது ஒன்றில் ஒரு வழக்கு நம்பர் இருக்குது, இன்னொருல இன்னொரு வழக்கு நம்பர் இருக்குது.
இன்னொரு விளக்கு நம்பர்
இதில் என்னென்னா, நீதியரசர் CV Karthikeyan உத்தரவு போட்டார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கும். அந்த செய்தி தான் எனக்கு தெரிஞ்சு 100% செய்தி.
உண்மையான செய்தி.
அந்த செய்தி சம்பந்தமான ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இதில் நம்ம தேடி போய் அதை எடுக்கும்போது உயர்நீதிமன்ற இணையதளத்தில் அந்த டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ண ஆப்ஷனுக்கு போகும்போது அந்த வழக்கு எண்ணை மேற்கோள் காட்டி நம்ம உள்ளே போகும்போது பெட்டிஷனர் ஸ்ரீனிவாசன் தான் வருது. ஆனால் டவுன்லோட் பண்ணும்போது அங்கே ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேறு ஒருத்தவங்க பெட்டிஷனராக வர்றாங்க.
ஜட்ஜ்மெண்ட் நம்பரும் நம்ம கேஸ் நம்பரே வேறு வருது.
Judgment number case number அதே தான், பட் ஆனால் வந்து பெட்டிஷனர் வேறு மாதிரி வர்றாங்க.
பெட்டிஷனர் நேம்
அப்போ அதாவது வந்து ஆப்னண்டாக இருக்காங்கல்ல, அவங்க வேறு ஆளாக வர்றாங்க.
எதிர்மனுதாரர்
ஆனால் உண்மையாகவே வந்து பெட்டிஷனர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆப்னண்டாக இருக்கக்கூடியவங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தகவல் ஆணையம் கமிஷனர் ஒன்று, தமிழ்நாடு தகவல் ஆணையம்.
தமிழ்நாடு தகவல் ஆணையம்
ரெண்டாவது யார் ஆப்னண்டாக சேர்த்துருக்காரு அப்படின்னா வருவாய் கோட்ட அலுவலர் சேர்த்துருக்காரு.
வருவாய் கோட்டம்
மூணாவது யாருன்னா அவர் பிஐஓ சேர்த்துருக்காரு. நாலாவது யாருன்னா அந்த செயற்பொறியாளரை சேர்த்துருக்காங்க.
செயற்பொறியாளர்.
இந்த 4 பேரும் சேர்த்து தான் அவர் வழக்கே வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் மாறி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலெக்டர் இருப்பார், அப்புறம் வருவாய் கோட்டாட்சியர் இருப்பார்.
ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு மாவட்டத்தில் உள்ளது.
சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஆகவே மனுதாரர் வேறு 2 பேர் இருப்பாங்க.
மனுதாரரும் பார்த்தீங்கன்னா அதில் வேறு 2 பேர் இருப்பாங்க.
ஆனால் அதை சொல்லப்பட்டிருக்கிற கண்டென்ட் எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா விவரமும் அந்த கண்டென்ட்டில் வந்துடும்.
அதில் வந்துடும்.
ஆகவே நீங்கள் குழம்ப தேவை கிடையாது. 2 நீதி பேராணையுமே உங்களுக்காக நாங்கள் தர்றோம். ஆங்கிலம் ப்ளஸ் தமிழ் ரெண்டுமே உங்களுக்கு தரோம். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் நீங்கள் ஏதாவது அரசு அலுவலருடைய சொத்து மதிப்போ இல்லை அவருடைய பயண அதாவது பணிப்பதிவேடு சம்மந்தமாக நீங்கள் கேட்கணும், இல்லை அவருடைய கடன் சம்மந்தமாக நீங்கள் கேட்கணும்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் மேற்கோள் காட்டி தாராளம் பண்ணலாம்.
பணி பதிவேட்டில் இருக்க தகவல் ஏதாச்சும்
அதேமாதிரி பத்திரிகை செய்தியோட லிங்க்கும் கூட உங்களுக்கு நாங்கள் அதில் தரோம்.
இதில் போட்டிருக்கோம்.
அந்த பேப்பர் கட்டிங்கில் ரொம்ப தெள்ள தெளிவாக மிக அற்புதமாக அந்த தகவலை தந்திருக்காங்க. உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம்.
அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த தகவலை பணிப்பதிவேட்டு தகவலை கேட்கும்போது எந்த காரணத்துக்காக கேட்குறீங்க அப்படின்றத குறிப்பிட்டு நீங்கள் சொல்லிடணும்.
எக்ஸாக்ட்லி கரெக்ட், எக்ஸாக்ட்லி கரெக்ட்.
நீங்கள் அது அப்போ தான் வந்து உங்களுக்கான கால இடைவெளியும் குறைஞ்சிரும்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் கேட்கும்போது இந்த காரணத்துக்காக தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கைத்தன்மை வரும். ஓ, இந்த காரணத்துக்காக கேட்குறாங்க, கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி முடிஞ்சிடும். நீங்கள் அதை குறிப்பிடாமல் மொட்டையாக நீங்கள் பணிப்பதிவேட்டு தகவலை மட்டும் கேட்டு எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லி அவர் ரிஜெக்ட் பண்ண திரும்ப ஃபஸ்ட் அப்பீல் போன கால விரயம் தான் தேவையில்லாத ஆகும்.
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு தலைமை எடுத்த துணை வட்டாட்சியர் சம்மந்தமாக கேட்குறீங்கன்னு வைங்களேன், அவர் பிஐஓ சம்மந்தமாக கேட்குறீங்கன்னா அவர் வந்து நீங்கள் போகிற நேரம் பூரா ஆஃபீஸில் காணாமல் இருக்கார், காணாமல் போயிட்டார் அப்படிங்கிற போது அவர் வர்றாரா வரலையாங்கிற ஒரு டவுட் நம்மளுக்கு வரும் இல்லையா? இப்போ நீங்கள் ஆர்டி எக்ஸாக்ட்லி
இதை நீங்கள் மேற்கோள் காட்டி கேட்கலாம். பணி நேரம் என்ன, அவர் பணி நேரத்தில் வந்து பிற அலுவலகங்களுக்கு செல்கிற மாதிரி, மீட்டிங் செல்கிற மாதிரி இருந்தால் அதை குறிப்பிட்டு வைக்கிறதுக்கு நோட் ஏதாச்சும் இருக்கா, நாள் காட்டி ஏதாச்சும் இருக்குதா, இந்த மாதிரி தகவலை நீங்கள் கேட்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாராளமாக கேட்கலாம்.
நல்லது.
ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து ஊக்கப்படுத்தணும். ஆகவே அரசு அலுவலகங்களில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை களைய வேண்டும் என்பது தான் நம்மளுடைய நோக்கமும். சாமானிய மக்கள் இருக்காங்களா, ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், இவன் வந்து நிராகரிக்கப்படக்கூடாது, அவனுக்கான தேவைகள் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இது போன்ற பதிவுகளை வந்து நாங்கள் பதிவேற்றம் செய்கிறோம்.
கண்டிப்பாக. ஸோ அதாவது பல ஆர்டி ஆர்வலர்களுக்கான ஒரு மன ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வந்து நம்ம விவரமாக நம்ம பேசிட்டோம். கண்டிப்பாக இது வந்து நிறைய ஆர்வலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இனி வரும் காலங்களில் உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வர நினைக்கக்கூடிய ஆர்டி ஆர்வலர்கள் இந்த ஆணையை வந்து மேற்கோள் காட்டி கண்டிப்பாக அவங்க வேண்டிய தகவலை பெற்றுக்கொள்ளான்ற ஒரு நம்பிக்கை இப்போ வந்துருச்சு.
நிச்சயமா நிச்சயம்.
ரொம்ப நன்றி சார் தகவலுக்கு.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.